வணக்கம் வியூவர்ஸ். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஆண்டார்குப்பம் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி முருகன் கோவில். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். ஆண்டார்குப்பம் முருகன் கோவில் திருவள்ளூர் மாவட்டம் ஆண்டார்குப்பம் பகுதியில் அமைந்திருக்கிறது அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இங்குள்ள முருகன் காலையில் குழந்தையாகவும், மதியம் இளைஞராகவும், மாலையில் முதியவராகவும் மூன்று விதமான வடிவங்களில் பக்தர்களுக்கு காட்சி.